வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, லாட்ரி, சூதாட்டம், குதிரை பந்தயம், என்ன வேணால் இருக்கட்டும், சரிங்களா? நெகட்டிவான விஷயங்கள் சூதாட்டத்தில் துல்லியமாக எப்படி வெல்றது, சரிங்களா? இதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் மாந்திரீகம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ குருவோட சுவடி இருந்திருக்கு. இந்த பிரயோகம்லாம் பண்ணி நானுமே லாட்ரியெல்லாம் ஜெயிச்சிருக்கேன். சூதாட்டங்கள்லாம் ஆரம்ப காலத்தில் போயிருக்கேன், இல்லைன்னா மறுக்கக்கூடாது, சரிங்களா? காலப்போக்கில் குருவுக்கு தெரிய வந்து என்ன இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால் அந்த இதுக்குள்ள நான் போகலை. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் போகலை. நம்மக்கிட்ட ஃபோன் போட்டு நிறையா பேர் லாட்ரிக்கு நம்பர் கொடுங்க, வெளிநாட்டிலேருந்து ஏகப்பட்ட பேர், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு கேரளாவில் இருக்குன்னு தான் தெரியும். இந்த மலேசியா இவங்கெல்லாம் இந்த எக்கச்சக்க பேர் கேட்குறாங்க. ஏன்னா இங்கே விட அங்கே அதிகம் போல், சரிங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி சூதாட்டத்தில் வெல்றது அப்படிங்கிற பிரயோகத்தை தான் பார்க்க போகிறோம். இதை வந்து சூதாட்டத்துக்கு போகிறவங்க தாராளமாக இதை பிரயோகம் பண்ணுங்கள். என்ன வேணாப்பா, ஏ டு இசட் என்ன வேணால் தாராளமாக இதை பயன்படுத்தி பாருங்கள். வீடியோவில் நான் ஆரம்ப காலகட்டத்தில் நான் ஒருத்தருக்கு பண்ணி கொடுத்துருந்தேன். குருவை வந்து வெள்ளியங்கிரி மலைக்கு பார்க்க போகும்போது அவர் கண்டுபிடிச்சி நம்மள்கிட்ட சில கண்டிச்சிட்டார், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி கடன் சில பேர் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அவங்களால கொடுக்க முடியாது. அவங்கள அவங்க மேலே எந்த தப்பும் இருக்காது. வட்டிக்கோ பணத்துக்கு கடனுக்கோ கொடுத்துருப்பாங்க. இவங்க பணம் வாங்கிட்டு ஏமாற்றுவாங்க. அவங்கள கட்டும்பாங்க. நம்ம ஆரம்பத்தில் அதையும் கட்டிடுவோம். அந்த இதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க குரு, சரிங்களா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், சரிங்களா? ஏன்னா நான் சொல்ல போகிற ஒரு ஒரு விஷயமும் ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக உங்களுக்கு இது பலன் தரும். இப்போது சூதாட்டத்தில் வந்து நிறையா பேர் ஜெயிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா அவங்களோட நேர காலத்தை பொறுத்து அமையும். சில பேருக்கு இந்த இதில் ஜெயிக்கணும், இத்தனை ரூபா வரணும் அப்படின்னு தான் கண்டிப்பாக வந்துடும். சில பேர் வந்து அதுக்கே வந்து அடிமையாக இருப்பாங்க. மாதம் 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 அந்த சூதாட்டத்தில் பணம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் விழுகவே விழுகாது. அவங்களும் விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அடிமையாக இருக்கனால அவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? இந்த பிரயோகம்லாம் வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு திருப்பு பண்ணாலே போதும், சரிங்களா? கை மேலே பலன் தரும். ஏன்னா இந்த தேவதை வந்து கனவுல வந்து உங்கள்கிட்ட அந்த நம்பரை வந்து தெள்ள தெளிவாக சொல்லிடும், சரிங்களா? அதுதான் விஷயம். குறி தப்பாதுப்பா.
இப்போது நம் நம்மக்கிட்ட வந்து சில கஸ்டமர்லாம் ஆரம்பத்தில் கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா நானுமே சில பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். நூறு பேர்த்துக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ நூறு பேர்த்துக்கு நான் சொல்கிறேன்னா ஐம்பது பேர்த்துக்கு விழுவும், ஐம்பது பேர்த்துக்கு விழுவாது. இதுதான் உண்மையும் கூட, அதை நானே ஒத்துக்கிறேன், சரிங்களா? ஏன்னா அவங்களோட நேரங்காலத்தை பொறுத்து அமையும். சில பேருக்கு சந்தேகம் வரலாம், அப்போ ஏன் தெய்வம் குறி தப்புதுன்ட்டு. தெய்வம் குறி தப்பாதுப்பா என்றைக்கும், சரிங்களா? இப்போ தெய்வம் வந்து ஒரு நாலு நம்பர் லாட்ரிக்கு கொடுக்குது அப்படின்னா அவனுக்கு அந்த யோகம் இருந்தால் தான் விழுவும், சரிங்களா? ஆனால் அதே நம்பரில் வேறு எங்கிட்டாச்சும் மறுநாள் கூட உழுவும். இதுதான் விஷயம். ஆனால் அதுக்குன்னு சூதாட்டத்தில் வெல்றதுக்குன்னே பிரத்யேகமாக அந்த தேவதைகள்லாம் இருக்குது, சரிங்களா? அந்த மந்திரத்தை தான் நான் கொடுக்க போகிறேன். இந்த மந்திரத்தையும் நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இந்த வசிய பிரயோக சித்தையும் நான் சொல்கிறேன். அதையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? இந்த சூதாட்டம் மந்திரம் வந்து லட்சம் ஒரு ஜபிச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை சித்தி பண்ணணும் முத, சரிங்களா? என்ன மந்திரம்னா, ஓம் ஓம் பாதாள கண்கட்டி சூதுவெல்ல சகுனி யோகம் ஐயும் கிளியும் சவ்வும் பட் பட் வசிய வசிய சிவா. இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் சொல்லணும்ப்பா, சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை லட்சம் முறை சொல்லி சித்தி பண்ணிக்கோங்க. சித்தி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இரவு வேளையில் தூங்க போகும்போது இந்த மந்திரத்தை மூணு திருப்பு மட்டும் சொல்லிட்டு படுங்க, சரிங்களா? உங்கள் சொப்பனத்தில் அந்த நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கான லாட்ரியோ இந்த இதை வந்து உங்கள் கனவுல வந்து காட்டிட்டு போகும், சரிங்களா? ஒரு திருப்பு காட்டினாலும் சரி, அது அப்படியே பலிக்கும். இங்கே அதுதான் விஷயம். இதை வந்து நான் வீடியோக்காக போகிறதுக்காக சொல்ல, இதெல்லாம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். கை மேலே பலன் கொடுத்துருக்கு. ஆரம்ப காலத்துலலாம் இதுதான் நான் பயன்படுத்தியிருக்கேன், சரிங்களா? அப்போல்லாம் மாந்திரிகம் பணம் இருக்காது. அப்போல்லாம் இப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? அப்போல்லாம் இன்னும் பழைய கஞ்சி சாப்பிட்டு அப்படி தான் வாழ்ந்துருக்கோம். இதை நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள், சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணணுன்னா அமாவாசையில் தொடங்குங்க, சரிங்களா? அப்படி இல்லைனா சனிக்கிழமை இந்த மந்திரத்தை நீங்கள் தொடங்குங்க, சரிங்களா? இப்போது இதுலேயே வந்து வெகு சீக்கிரம் பலன் தர மாதிரி நான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் இதையும் நீங்கள் பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, அமாவாசையில் துர்மரணம் அடைஞ்ச மயான சாம்பல், சரிங்களா? இந்த சாம்பலை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு தனி அறை, எப்படி உங்களுக்கு சொல்கிறது, தனியாக வீடு மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைன்னா குளத்தங்கரை, ஆளே இல்லாத தனியாக ஒரு இடத்துல அந்த மயானத்தில் துர்மரணம் அடைஞ்ச அந்த சாம்பலை அருங்கோண சக்கரம் போடுங்க, சரிங்களா? அருங்கோணம் நல்லா பெருசாக போடுங்க. ஏன்னா மையப்பகுதியில் நீங்கள் உட்காரணும், சரிங்களா? நல்லா பெருசாக போட்டுட்டு எல்லா மூலைக்கும் கரும்பன்றி கொழுப்பு இருக்குங்க இல்லையா, அந்த வெண்ணெய், அதில் வந்து விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மயானத்தில் அந்த எரியூட்டப்பட்ட அந்த எலும்பு இருக்குங்க இல்லையா, அது யாராக வேணால் இருக்கலாம், எந்த இதாக இருந்தாலும் அந்த திருநங்கையோட அந்த எலும்பாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா இதாக கூட என்ன எலும்புனா அந்த முதுகு, அந்த தண்டுவோட எலும்பு, சரிங்களா. அதில் வந்து ஒரு ஒரு பாவை செய்யுங்க. ஒரு மனிதர் மாதிரி ஒரு உருவ பாவை செய்யுங்க. செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந் பெருசாக அருங்கோணம் போட்டிங்கள்ல, அருங்கோணம் உங்கள் முன்னாடி இந்த பாவையை வச்சு இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு ஒரு இருபத்தோரு நாள் மட்டும் சொன்னால் போதும், சரிங்களா. ரொம்பலாம் வேணாம், இருபத்தோரு நாள் மட்டும் சொன்னால் போதும். அந்த அந்த எலும்பில் செஞ்ச பாவைக்கு அந்த பிணம் தூக்கிட்டு போகிறாங்கல்ல, அந்த அந்த சேரீ அந்த வேஷ்டிலாம் இருக்கும், அதை வந்து அதுக்கு உடுத்துங்க. அந்த தேவதைக்கு அந்த இதை உடுத்துங்க. உடுத்திட்டு இந்த மந்திரத்தை இருபத்தோரு நாள் சொல்லுங்கள். மொதல் நாளும் கடைசி நாளும் மட்டும் படையல் வைக்கலாம், சரிங்களா. என்ன வேணால் வைக்கலாம், சரிங்களா. மாட்டுக்கறி, பசு இந்த இதை மட்டும் வச்சிடாதீங்க. கருங்கோழி, கரும்பன்றி, சரிங்களா. ஈரலை சுட்டு வைங்க, கருவாடு வைங்க, இந்த மாதிரி அசைவ படையல் வைங்க, சரிங்களா. என்ன வேணால் வைக்கலாம்ப்பா, இது கணக்கு கிடையாது. இதுதான் வைக்கணும்னு கணக்கு கிடையாது. உங்களால் முடிஞ்சது நீங்கள் வெறும் கருவாடு வச்சாலும் போதும், இது எப்படி ஏற்றுக்கும், சரிங்களா. அப்புறம் வந்து ஒரு குடுவையில் தண்ணி மட்டும் வச்சுருங்க, சரிங்களா. தண்ணி வச்சுருங்க. நீங்கள் வந்து உடம்புல உடுத்திக்கிறதுக்கு வந்து கருப்பான ட்ரெஸ், அந்த இது கருப்பு வேஷ்டியோ கருப்பு சட்டையோ பயன்படுத்திக்கோங்க. தாராளமாக இது பண்ணுங்க. இந்த பூஜை செய்கிற இப்போ இந்த இருபத்தோரு நாள் செய்கிறீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் யார்கிட்டையும் அவ்வளோக்கும் பேசாதீங்க. எந்த ஒரு சுகபோக வாழ்க்கையில் ஈடுபடாதீங்க. தூங்குனா கூட வெறும் தரையிலே தூங்குங்க. மெயினாக யார்கிட்டையுமே பேசாதீங்க, சரிங்களா. இந்த இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க, சரிங்களா. இதை நீங்கள் சொல்லிவிட்டு ஒரு இருபத்தோரு நாள் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போதும், சரிங்களா. இப்போ நீங்கள் பாவையை கீழே வச்சிங்கன்னா இருபத்தோரு நாள் சொல்லி முடித்தோன்னே இந்த பாவை வந்து உங்களுக்கு நேராக அப்படியே எந்திரிச்சு நிற்கும். தத்ரூபமாக அப்படியே எந்திரிச்சு நிற்கும். அப்பயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சித்தி ஆயிடுச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பாவையை உங்கள் தனியாக நீங்கள் வீடு எடுத்தீங்கன்னா வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வச்சுட்டு இரவு வேளையில் தூங்க போகும்போது இந்த மந்திரத்தை மூணு திருப்பு சொன்னீங்கன்னா போதும். அதுக்கான அந்த லாட்ரிக்கான நம்பரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தினந்தோறும் கொடுக்கும்பா, சரிங்களா. இந்த இதை வந்து ஆரம்ப காலத்தில் நம்ம ஒரு ரெண்டு பேர்த்துக்கு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் குரு வந்து பண்ணி தரக்கூடாதுன்ட்டார். அதுக்கப்புறம் நான் யாருக்கும் பண்ணி தரல.
இதுக்கு வேணால் இதுக்கான எந்திரம் வேணால் நம்மக்கிட்ட வேணால் வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த பாவை செஞ்சு தாரவாத்து சித்தி பண்ணி நான் கொடுக்க மாட்டேன், சரிங்களா? அதேமாதிரி லாட்ரிக்கு நம்பர் கேட்காதீங்க. ஏன்னா அதுக்கு தான் நிறையா பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சரிங்களா? இந்த மந்திரத்தை இந்த மாதிரி சித்தி பண்ணி தேவதை இது பண்ண முடியாத பட்சத்தில் இந்த மந்திரத்தை தினந்தோறும் லட்சம் ஒரு சொல்லி சித்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக இரவு வேளை நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு மூணு முறை சொன்னால் சொப்பனத்தில் காட்டும். நீங்கள் இதை லாட்ரி தப்பவே தப்பாது. அனுபவத்தில் சொல்கிறேன், நூறு சதவீதம் துல்லியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக விடுவோம். இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணி கனவுல வந்துருச்சுன்னா ஒரு திருப்பு வந்து சொன்னால் போதும், அது உங்களுக்கு வசியமாய் கனவுல உங்களுக்கு சொல்லிருச்சு, உங்கள் ஆத்மாவோட இணைஞ்சு அது கனவுல காட்டிருச்சுன்னா உங்களுக்கு அது விழுந்தே ஆகணும், அது கட்டாயம், சரிங்களா? அப்பேற்பட்ட இது தாராளமாக நீங்கள் அதை பயன்படுத்துங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.